வித்தக இயக்குனர் parthiban இயக்கி நடித்து 2004இல் வெளியான குடைக்குள் மழை என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானார் தெலுங்கு நடிகை madhumitha. இவரது இயற்பெயர் ஷப்னா மாதுரி. 1981ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிறந்த இவர் சினிமாவிற்காக madhumitha என்ற பெயரை மாற்றிக்கொண்டார். இவரது சொந்த ஊர் ஹைதராபாத். அதனால் தனது திரைப்பயணத்தை தெலுங்கு சினிமாவிலிருந்து ஆரம்பித்தார். இவர் முதலில் 2002இல் தெலுங்கில் வெளியான சந்ததி சந்ததி என்ற படத்தில் துணை நடிகையாக நடித்திருந்தார். பின்னர் அந்த படத்திற்கு பிறகு எண்ணற்ற தெலுங்கு சினிமாவில் நடித்தார். parthiban இயக்கிய குடைக்குள் மழை என்ற படத்திற்கு பிறகு அமுதே, இங்கிலீஷ்காரன், அரையன் 305 கடவுள், யோகி, தூங்கா நகரம் போன்ற எண்ணற்ற மொழிகளில் இவர் நடித்துள்ளார். திருமணத்திற்கு பின்னும் தமிழ் மற்றும் தெலுங்கு படத்தில் நடித்து வந்தார். பின்னர் இவருக்கு ககன் தான்விக் என்ற இரு மகன்கள் பிறந்தனர். கடந்த 2 ஆண்டுகளாக படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்ட madhumitha தற்பொழுது தனது கணவர் மற்றும் மகன்களுடன் தெலுங்கானாவில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் 2009இல் இங்கிலீஷ்காரன் என்ற படத்தில் தன்னுடன் ஜோடியாக நடித்த தெலுங்கு நடிகரும் தனது நீண்ட நாள் காதலருமான sivabalajiயை தான் திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் இவரது புகைப்படங்கள் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.